அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 17/5/2024 வைகாசி மாதத்தின் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்று இரவு சுக்கிரஹோரை நேரமான 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த இரண்டு பொருட்களை சேர்த்து ஒரு காகிதத்துல வச்சு உங்க கையில் வைத்து மனதார வாராகி தேவியை வேண்டிட்டு அதன் பிறகு எரிக்கணும். இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நான் இந்த நேரத்துல இந்த மாதிரி பரிகாரத்தை செய்ய போறேன் அப்படிங்கிறத யாருக்கும் சொல்லக்கூடாது. பொதுவாகவே மற்றவர்களிடம் பகிரக்கூடாத விஷயங்கள்ல ரொம்ப முக்கியமான விஷயமா கருதப்படுறது பார்த்தீங்கன்னா நாம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளும் அதற்கான நேரமும். நான் இந்த நேரத்துல சாமி கும்பிடுவேன். ஒருத்தரை நீங்க சொல்லலாம், நீ இப்படி சாமி கும்பிடுப்பா, இந்த நேரத்துல கும்பிடு, இந்த நேரத்துல வழிபட்டா உனக்கு பலன் கிடைக்கும் நீங்க சொல்லலாம், தவறு கிடையாது. ஆனா நீங்க எப்ப செய்வீங்க, நீங்க என்ன மந்திரம் சொல்றீங்க அப்படிங்கிறத வெளியில சொல்லக்கூடாது. இப்ப இந்த தாந்திரிகத்தை செய்யறதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். இன்று கருங்காலி மாலையின் விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 500 மட்டும். தேவைப்படுபவர்கள் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய நேரம் 8 to 9. பூஜை அறையில தீபம் ஏற்றி வாராகி முன்னாடி முதல்ல வச்சிருங்க. பழைய அகல் விளக்கு அல்லது பழைய மண் தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு காகிதம் எடுத்துக்கோங்க. அந்த காகிதத்துடைய 4 கார்னர்லையும் எப்படி பத்திரிகைக்கு மஞ்சள் பூசுவோம் அதை மாதிரி பூசிக்கோங்க. பூசிட்டு சிறிதளவு வசம்பை எடுத்து நல்லா தட்டிக்கோங்க. 1-2 தட்டினா போதும், ரொம்ப பவுடர் ஃபார்ம்ல ஆகணும் இல்லை, நல்லா தட்டிக்கோங்க. தட்டிட்டு அதை அந்த காகிதத்துல முதல்ல போடுங்க. அடுத்து 9 குறுமிளகு, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறோம் இல்லையா, அந்த மிளகு எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல வால் மிளகு இருந்தா ரொம்ப விசேஷம், இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்துல நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகையே எடுத்து இப்ப அந்த வசம்பு மேல வச்சு அதையும் 1-2 தட்டிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நீங்க பூஜை அறையில அமர்ந்து தான் செய்யணும். இப்ப இது ரெண்டையும் நல்லா தட்டியாச்சு. இப்ப அந்த காகிதத்தை மடிச்சு உங்களுடைய 2 கைகளுக்கு நடுவிலும் வச்சு கை கூப்பிக்கோங்க. இப்ப அந்த காகிதம் வெளியில தெரியாத மாதிரி கை கூப்பி வாராகி தேவி முன்னாடி அமர்ந்து உங்க பிரச்சனை என்னவோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லி வழிபட்டுட்டு அதன் பிறகு நீங்க எடுத்து வச்சிருக்கிற மண் தட்டு அல்லது மண் அகல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அது மேல இந்த காகிதத்தை வச்சு, மடித்த காகிதத்தை வச்சு பச்சை கற்பூரம் சேர்த்து எரிச்சிருங்க. பச்சை கற்பூரம் இல்லை அப்படிங்கிறவங்க சாதா கற்பூரம் கொண்டு எரிச்சிருங்க. வசம்பு நிறைய வைக்க வேண்டாம், கொஞ்சமா வச்சா போதும். அதை மாதிரிதான் மிளகு வந்து நீங்க நல்லா தட்டிக்கணும். ரொம்ப பவுடர் ஃபார்ம் ஆக்கக்கூடாது. மறுபடியும் சொல்றேன், ரொம்ப பவுடர் ஆக்கக்கூடாது. 1-2 தட்டிக்கணும். இப்ப இது முழுவதுமாக எரியுமா அப்படின்னா எரியாது, கொஞ்சம் திப்பி திப்பியா தான் இருக்கும். இதை நீங்க எரிச்சு முடிச்ச பிறகு உடனடியாக அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடி தண்ணீர்ல போட்டு அந்த தண்ணீரை கொண்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணுங்க. மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.